கோவையில் நிறுவன தலைவர்கள் பங்கேற்கும் மாபெரும் தென்னிந்திய உச்சி மாநாடு நவ இந்தியாவில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி மைதானத்தில் நடைபெறுகிறது. கோயம்புத்தூரில் நடைபெறும் பெரிய வணிக உச்சி மாநாட்டின் மூலம் தொழில் முனைவோரை உயர்த்துவதை ரிச்னஸ் கிரியேட்டர்ஸ் நோக்கமாக கொண்டுள்ளது. கோவையில் ரிச்னஸ் கிரியேட்டர்ஸ் சார்பில் 20வது வணிக உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. நவ இந்தியாவில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி மைதானத்தில் நடைபெறுகிறது. இது குறித்து நிறுவனத்தின் நிறுவனர் டி.பி. ஷோகத் கூறுகையில், இந்த உச்சி மாநாடு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் SME துறையை சேர்ந்த தொழில் முனைவோர், வணிகர்கள் பங்கேற்க உள்ளனர். தலைமை, சேவை, அமைப்பு கலாச்சாரம் மற்றும் விற்பனை ஆகிய 4 முக்கிய வணிக துறைகளில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த வணிகங்களை வலுப்படுத்துவதே இந்த உச்சி மாநாட்டை ஏற்பாடு செய்வதன் நோக்கமாகும். தற்போதுள்ள SME வணிகங்கள் சமீபத்தில் தங்கள் செயல்பாடுகளை தொடங்கி புதிய உயரங்களை அளவிட விரும்புகின்றன. அவர்கள் எவ்வாறு தங்கள் சேவையை மேம்படுத்துகிறார்கள், தங்கள் ஆற்றல் மற்றும் லாபத்தை எவ்வாறு அதிகரிக்கிறார்கள் என்பதை பற்றிய ஆலோசனைகளை பெறலாம். இந்த மாநாட்டில் முக்கிய பேச்சாளர்களான நீயா நானா கோபிநாத், சேரன் அகாடமி ஹுசைன், மானி பால், ஷோகாத் ஆகியோர் வணிகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு ஆலோசனை மற்றும் தீர்வுகளை வழங்க உள்ளனர். தலைமை என்ற தலைப்பில் நீயா நானா கோபிநாத் உரையாற்றுகிறார். விற்பனை என்ற தலைப்பில் சேரன் அகாடமியின் வணிக பயிற்சியாளருமான ஹுசைன் அவர்களும், சேவை பற்றி ஷோகாத் அவர்களும், கேரளாவை சேர்ந்த மனநிலை பயிற்சியாளர் மானிப்பால் அமைப்பு கலாச்சாரம் என்ற தலைப்பிலும் உரையாற்ற உள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க கட்டணம் ரூபாய் 1111, VIP வகுப்பிற்கு ரூபாய் 2111, சரியான அடையாள அட்டையுடன் வரும் MBA படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் வழங்கப்படும். 1500 பங்கேற்பாளர்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். ஏற்கனவே 500+ பதிவுகள் செய்யப்பட்டதாக அமைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, செலவு பண்ணி ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ்
பண்ணுறதுக்காக இண்டஸ்ட்ரியல் லேஅவுட்ஸ் கிரியேட் பண்ணணும். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒரு 40-45 ஏக்கர்ஸ் டெவலப் பண்ணோம். பிரைம் எஸ்டேட்னு ஒரு ப்ராஜெக்ட் பெருநாயக்கமரத்தில் டெவலப் பண்ணோம். பார்த்தீங்கன்னா ஒரு 8 மந்த்ஸில் சக்ஸஸாக ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம். தென் we develop பண்ணி ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் டீம் நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் பீரியட் ஆஃப் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சௌகத் வந்தார். அப்புறம் இது மாதிரி ஒரு இது ஐடியாஸ்.
இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பீப்புள் இனி இல்லாட்டாலும் இவங்களுக்கு ஓனருக்கு ஒரு அவேர்னஸ் ஆயிரும், இப்படிதான் இருக்கணுங்கிற கூடிய அந்த ஒரு நாள்.
சார் இது போடுங்க சார் ஒரு நிமிஷம். அந்த பின்னாடி அந்த அதை போடுங்க. அப்படியே அப்படியே இருங்க சார்.
சரி.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட ரிச்னஸ் கிரியேட்டர்லேருந்து டிபி ஷவுகத் என்னோடய பேர். ஸோ கோயம்புத்தூரில் பிக் பிஸ்னஸ் டீம் சம்மிட் அப்படிங்கிறக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு வரக்கூடிய 28th, அதாவது சண்டே ஈவினிங் 3 o'clockலேருந்து ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடக்க இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் யார் யார் வரப்போகிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளோட நீயா நானா கோபிநாத் சார் லீடர்ஷிப் அப்படிங்கிறக்கூடிய ஒரு தலைப்பில் வந்துட்டு பேச போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க கூட வந்துட்டு நம்மளோட சேரன் அகாடமி ஹுசைன் சார் வந்துட்டு சேல்ஸ் அப்படிங்கிறக்கூடிய ஒரு டாப்பிக்லேயும் பேச போகிறாங்க. அது கூட நான் வந்துட்டு சர்வீஸ் அப்படிங்கிறக்கூடிய டாப்பிக்லேயும் பேச போகிறேன். கூட இல்லாமல் மானிப்போல் அப்படிங்கிறக்கூடிய அவங்க வந்துட்டு ஆர்கனைசேஷன் கல்ச்சர் அண்ட் கம்யூனிகேஷனை பற்றி பேச போகிறாங்க. இந்த ப்ரோக்ராம் எதுக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம கோவையில் இருக்கக்கூடியையும் நம்ம கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளும் அவங்களோட டீமோடி சேர்ந்து வந்துட்டு அவங்களோட ஆர்கனைசேஷனோட இந்த 4 பில்லரையும் ஸ்ட்ராங் பண்ணி சேல்ஸு, சர்வீஸு, கல்ச்சரு, லீடர்ஷிப்பு இந்த 4 பில்லரையுமே ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணதுக்கும் அவங்களோட பிஸ்னஸை ஒரு பிக் பிஸ்னஸாக மாற்றுறதுக்கும் தான் இந்த பிக் பிஸ்னஸ் டீம் சம்மிட் அப்படிங்கிறக்கூடிய இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு நடக்குது. ஸோ கட்டாயமாக நீங்கள் ஒரு ஆண்டர்பனராக இருந்தாலோ இல்லைன்னா உங்களோட ஆண்டர்பனரில் இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த நாலேஜ் ரிகார்டிங்கான இந்த பிளாட்ஃபார்மில் தெரிஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு வர சண்டே வந்துட்டு ஈவினிங் 3 o'clock Hindustan கல்லூரியில் நடக்க இருக்குது. Thank you so much.